பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் மணியமுதவன், இந்த படத்தோட இசையமைப்பாளர். இந்த வாய்ப்பை கொடுத்த என்னோடய ஃப்ரெண்டு பவனுக்கும் ரமேஷ் கந்தசாமிக்கு ரொம்ப நன்றி. நான் இவங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அந்த ஏரியா சைடு வந்து இது இன்னும் இன்றைக்கி வரைக்குமே நடந்துகிட்ருக்கு. பிரதர், நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, காதல் வந்து ஜாதி அழிச்சிடும் அப்படின்ட்டு. காதல் வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்குது, இன்றைக்கி வந்துடல காதல். காதல் கல்வி கூட நம்ம அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அப்படின்னா நேரம் ஜாதி அழிஞ்சிருக்கு. கல்வி இப்போ தான் கொஞ்சம் சமத்துவம் அதெல்லாம் கல்வியில் நம்ம புகுத்திட்டு இருக்கோம். ஆதியில் வந்து குருகுல கல்வி இருந்தது, அப்போ ஜாதி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு சமத்துவம் சார்ந்த கல்வி வந்ததுக்கப்புறம் கூட இன்னும் கிராமத்து சைடும் இன்னும் அப்படி தான் இருக்குது. காதல் கல்யாணம் பண்ணவங்க கூட அதில் எது உயர்ந்த ஜாதியோ அதை வந்து அவங்க குழந்தைகளுக்கு வந்து சூட்டிக்கிறாங்க. இன்னும் ஸ்கூலில் இருக்குது. நீங்கள் காதலால் மாறுமான்னு கேட்டிங்களே, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இப்போ அதுவுமே காதலர்களே வந்து அதில் எது உயர்ந்த ஜாதின்னு அவங்க நம்புகிறாங்களோ அதை வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ அதான். ஸோ படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் அந்த படத்தை எடுத்திருக்கோம். நன்றி.